பிரியமானவர்களே, ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? சமாதானமா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றையும் தரப்போகிறார். சரிங்க, இன்றைக்கு இந்த ஆறுதல் சத்தம் ஊழியத்தின் மூலமா கர்த்தர் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். இன்றைக்கு ஒரு பதிலை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை வாசிப்போறோம்.
அங்கே கிதியோன் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா ஷாலோம் என்று பெயரிட்டான்.
யெகோவா ஷாலோம், சமாதானம் தருகிற தேவன். இஸ்ரவேல் ஜனங்கள் சமாதானத்தை இழந்து ஒவ்வொரு நாளும் எதிரிகள் மூலமாய் நெருக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள், உபத்திரவப்பட்டு கொண்டிருந்தார்கள். பாடுகள் மேல பாடுகள், நெருக்கத்தின் மேல நெருக்கம். மீதியானியர்கள், அமலேக்கியர்கள், பெலிஸ்தர்கள், இப்படி அநேகர் எழும்பி ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் யுத்தம் செய்து கொண்டே இருந்தார்கள். ஒடுக்கப்பட்டார்கள், இழந்து போனார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில கர்த்தர் கிதியோனை எழுப்பி அவன் மூலமாய் ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளையிட்டார். அது வரைக்கும் அவர்களை இழந்து போன, அவர்களை இழந்து கிடந்த அந்த சமாதானத்தை கர்த்தர் அவர்களுக்கு திரும்ப கொடுத்தார். ஆகையால ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த பலிபீடத்திலே ஆண்டவருக்கு பலி செலுத்தி யெகோவா ஷாலோம், யெகோவா ஷாலோம் அப்படின்றத சமாதானம் தருகிற தேவன் என்று அர்த்தம். ஒருவேளை இன்றைக்கு கூட இந்த வார்த்தை கேட்கிற உங்க வாழ்க்கையில சமாதானத்தை இழந்து போன நிலைமையில நீங்க இந்த வார்த்தையை கேட்டிருக்கலாம். ஏதோ ஒரு சத்ருவின் போராட்டங்கள், மனுஷருடைய தூஷணைகள், குடும்பத்துல நடக்கிற போராட்டங்கள், பிள்ளைகள் மூலமாய் வருகிற உபத்திரவங்கள், வேலை ஸ்தலத்துல வருகிற பாடுகள், ஊழியத்துல வருகிற நிந்தனைகள், குற்றச்சாட்டுகள் மூலமாய் நெருக்கப்பட்டு உள்ளத்துல ஒரு சமாதானம் இல்லாமல், ஜெபிக்க முடியாமல், வேதம் வாசிக்க முடியாம, ஆண்டவர் சமூகத்துல காத்திருக்க முடியாம கண்ணீரோடு நீங்க இந்த வார்த்தை கேட்டிருக்கலாம். இன்றைக்கு யெகோவா ஷாலோம் உங்களுக்கு சமாதானத்தை தரப்போறார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு சமாதானம் உண்டுங்க. இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும் போதே என் தேவனுடைய சமாதானம் உங்கள் உள்ளத்தை, உங்கள் இல்லத்தை நிரப்புவதை நீங்கள் உணருவீங்க. நீங்க விசுவாசித்தா நீங்க எனக்கு தேவனுடைய மகிமையை பார்க்க போறீங்க.
அன்றைக்கு அந்த பலிபீடத்தை கட்டின போது ஒரு சமாதானத்தை இஸ்ரவேலர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு அந்த யெகோவா ஷாலோம் சமாதானம் தருகிற தேவன் உங்கள் குடும்பத்திற்குள்ளே வந்து இன்றைக்கு நீங்கள் இழந்து போன அந்த சமாதானத்தை உங்களுக்கு தந்து உங்கள் வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்ய போறாருங்க. விசுவாசிக்கிறீங்களா? பெற்றுக்கொள்ள விரும்புறீங்களா? எனக்கு அந்த சமாதானம் வேணும்னு நினைக்கிறீங்களா? ஊக்கமா முழங்கால் படிடுங்க. நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் இன்றைக்கு அந்த பரலோக சமாதானத்தை உங்களுக்கு தரப்போகிறார். உலகம் கொடுக்கறது இல்லைங்க, அவர் கொடுக்கிற சமாதானம் நிரந்தரமா இருக்கும். ஒரு மனிதனும் உங்கள் கைகளில் அதை பறிக்க முடியாது. பெற்றுக்கொள்வோமா? கண்ணு மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவர், யெகோவா ஷாலோம், சமாதானம் தருகிற தேவன், இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இப்போதே தெய்வீக சமாதானம் அவர் உள்ளத்தை நிரப்பட்டும், ஊழியத்தை நிரப்பட்டும், குடும்பத்தை நிரப்பட்டும். கர்த்தர் செய்தி நன்றி. கருத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், தாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.